எசேக்கியேல் நூல் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து. நாட்டில் ஆண்டவருக்கு உரிய பகுதி. நீங்கள் நாட்டை பங்கிட்டு உரிமையாக்கிக் கொள்ளுகையில் ஆண்டவருக்கு நாட்டின் ஒரு பகுதியை அர்ப்பணிக்க வேண்டும். அது இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் உடையதாய் இருக்க வேண்டும். அப்பகுதி முழுவதும் தூய்மையானதாக இருக்கும். அதில் ஐநூறு முழ சதுர நிலம் தூயகத்துக்கென ஒதுக்கப்படும். ஐம்பது முழம் அதை சுற்றி திறந்த வெளியாயும் விடப்படும். தூய நிலப்பகுதியில் இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் கொண்ட ஒரு பகுதியை அளந்தெடுக்க வேண்டும். அவ்விடத்தில்தான் தூயகமும் திருத்தூயகமும் அமையும். அவ்விடமே தூயகத்தில் நின்று ஆண்டவருக்கு முன் பணிபுரிய வரும் குருக்களுக்கு உரிய தூய நிலப்பகுதியாய் இருக்கும். அது அவர்களின் வீடுகள் இருக்கும் பகுதியாகவும் கோவிலுக்கான தூய பகுதியாகவும் அமையும். இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் கொண்ட ஒரு பகுதி கோவிலில் பணிபுரியும் லேவியர்களுக்கு உரியதாகும். அவர்களுக்கு இருபது அறைகள் உடைமையாய் இருக்கும். தூய பகுதியை ஒட்டி ஐயாயிரம் முழ அகலமும் இருபத்தைந்தாயிரம் முழ நீளமும் கொண்ட ஒரு பகுதியை நகருக்கென ஒதுக்குவீர்களாக. அது இஸ்ரேல் வீட்டார் அனைவருக்கும் உரியதாய் இருக்கும். தலைவனுக்கான நிலம். தூய பகுதிக்கும் நகருக்கென ஒதுக்கப்பட்ட பகுதிக்கும் இடையில் தலைவனுக்குரிய நிலம் இருக்கும். மேற்கு பகுதியிலிருந்து மேற்கு எல்லை வரைக்கும், கிழக்கு பகுதியிலிருந்து கிழக்கு எல்லை வரைக்கும் நீண்டு மேற்கிலிருந்து கிழக்காக நீண்டிருக்கும் ஒவ்வொரு குலப்பகுதியின் நிலத்திற்கும் இணையாக இது இருக்க வேண்டும். இந்த நிலமே இஸ்ரேலின் தலைவனது உடைமையாயிருக்கும். என் தலைவர்கள் இனிமேல் என் மக்களை துன்புறுத்த மாட்டார்கள். மாறாக இஸ்ரேல் வீட்டினர் தங்கள் குலத்திற்கேற்றவாறு நிலத்தை உரிமையாக்கிக் கொள்ள அவர்கள் அனுமதி அளிப்பார்கள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரேலின் தலைவர்களே, நீங்கள் செய்தது போதும். நீங்கள் வன்முறையையும் அடக்குமுறையையும் விட்டொழியுங்கள். நீதியையும் நேர்மையையும் கடைபிடியுங்கள். என் மக்கள் நில உரிமை இழக்கச் செய்வதை நிறுத்துங்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.
உங்களிடம் சரியான எடை கருவிகள் இருக்க வேண்டும். சரியான அளவுடைய மரக்காலும் சரியான அளவுடைய குடமும் உங்களிடம் இருக்க வேண்டும். மரக்காலும் குடமும் ஒரே அளவில் இருக்க வேண்டும். குடம் என்பது கலத்தில் பத்திலொரு பகுதியை கொண்டிருக்க வேண்டும். மரக்கால் என்பதும் கலத்தில் பத்திலொரு பகுதியை கொண்டிருக்க வேண்டும். கலம் என்பதே இரண்டுக்கும் பொதுவானது. செக்கேல் என்பது இருபது கேராக்களை கொண்டிருக்க வேண்டும். ஒரு மினாவில் இருபது செக்கேல்களும் இருபத்தி ஐந்து செக்கேல்களும் பதினைந்து செக்கேல்களும் இருக்க வேண்டும். வழிபாட்டு காணிக்கைகள். நீங்கள் படைக்க வேண்டிய சிறப்பு காணிக்கை இதுவே. ஒவ்வொரு கலம் கோதுமையிலும் ஒரு மரக்காலில் ஆறிலொரு பகுதியையும், ஒவ்வொரு கலம் வாற்கோதுமையிலும் ஒரு மரக்காலில் ஆறிலொரு பகுதியையும் கொடுக்க வேண்டும். படைக்க வேண்டிய எண்ணெய் அளவு குடத்தால் அளக்கப்படும். ஒவ்வொரு அளவு குடம் எண்ணெயும் கலத்தில் பத்திலொரு பகுதியாகும். கலம் என்பது பத்து குடங்கள் அல்லது ஒரு கோமர். ஏனெனில் பத்து குடங்கள் ஒரு கோமருக்கு இணையாகும். இஸ்ரேலின் வளமான மேய்ச்சல் நிலத்தில் இருநூறு ஆடுகள் உள்ள ஒவ்வொரு மந்தையிலிருந்தும் ஓர் ஆட்டுக்குட்டி எடுக்கப்பட வேண்டும். பாவக்கழுவாய் பலிகளான தானிய படையலுக்கும் எரி பலிகளுக்கும் நல்லுறவு பலிகளுக்கும் அது பயன்படுத்தப்படும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இஸ்ரேலின் தலைவனுக்கு இக்காணிக்கையை நாட்டின் மக்கள் யாவரும் கொடுக்க வேண்டும். இஸ்ரேலின் திருநாள்களிலும் அமாவாசை நாள்கள், ஓய்வு நாட்கள் மற்றும் இஸ்ரேலின் எல்லா சிறப்பு திருநாள்களிலும் எரிபலிகளுக்கும் தானிய படையல்களுக்கும் நீர்ம படையல்களுக்கும் வேண்டியவற்றை அளிக்க வேண்டியது தலைவனின் பொறுப்பாகும். அவன் இஸ்ரேல் வீட்டார் சார்பில் பாவக்கழுவாய் செய்ய பாவம் போக்கும் பலிகள், தானிய படையல்கள், எரிபலிகள், நல்லுறவு பலிகள் ஆகியவற்றிற்கு தேவையானவற்றை தருவான்.
விழாக்கள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: முதல் மாதத்தின் முதல் நாளில் நீங்கள் பழுதற்ற ஓர் இளங்காளையை மந்தையிலிருந்து எடுத்து தூயகத்தை புனிதப்படுத்த வேண்டும். குரு பாவம் போக்கும் பலியின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதை கோவிலின் கதவு நிலைகளிலும் பீடத்து விளிம்பின் நான்கு முனைகளிலும் உள்முற்றத்தின் வாயில் நிலைகளிலும் பூச வேண்டும். அறியாமையாலோ உள்ளெண்ணமின்றியோ தவறு செய்தோர்க்காக மாதத்தின் ஏழாம் நாளில் இதேபோல் செய்து கோவிலுக்காக பாவக்கழுவாய் செய்ய வேண்டும். முதல் பதி முதல் மாதத்தின் பதினான்காம் நாள் உங்களுக்கு பாஸ்கா என்னும் திருவிழாவாக இருக்கும். அது ஏழு நாள் தொடரும். அந்நாட்களில் நீங்கள் புளியாத அப்பங்களையே உண்ண வேண்டும். அந்த நாளில் தலைவன் தனக்காகவும் நாட்டின் எல்லா மக்களுக்காகவும் பாவம் போக்கும் பலிக்கென ஒரு காளையை கொடுக்க வேண்டும். திருவிழாவின் அந்த ஏழு நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் அவன் ஆண்டவருக்கு எரிபலிக்கென பழுதற்ற ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கிடாய்களையும் பாவம் போக்கும் பலிக்கென ஒரு வெள்ளாட்டுக்கிடாயையும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு காளைக்கும் ஒவ்வொரு ஆட்டுக்கிடாய்க்கும் ஒவ்வொரு மரக்கால் தானிய பலிப்பொருளையும் ஒவ்வொரு மரக்கால் தானிய பொருளுக்கு ஒரு கலயம் எண்ணெயையும் அளிக்க வேண்டும். ஏழாம் மாதத்தின் பதினைந்தாம் நாளில் தொடங்கும் திருவிழாவில் ஏழு நாட்களிலும் இவ்வாறே பாவம் போக்கும் பலிப்பொருட்கள், எரிபலி பொருட்கள், தானிய படையல், எண்ணெய் படையல் ஆகியவற்றை அவன் அளிக்க வேண்டும். எசேக்கியேல் நூல் அதிகாரம் நாற்பத்தி ஆறு. தலைவனும் விழாக்களும். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: கிழக்கு நோக்கிய உள்முற்றத்தின் வாயில் ஆறு வேலை நாட்களிலும் மூடியிருக்க வேண்டும். ஆனால் ஓய்வு நாளிலும் அமாவாசை நாளிலும் அது திறந்திருக்க வேண்டும். தலைவன் வெளியிலிருந்து நுழைவாயிலின் முக மண்டபம் வழியாய் உள் நுழைந்து வாயில் நிலையருகே நிற்க வேண்டும். அவனுடைய எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் குருக்கள் நிறைவேற்ற வேண்டும். அவன் வாயிற்படியருகே நின்று வழிபாடு செய்து விட்டு போக வேண்டும். வாயிலோ மாலை வரை மூடப்படாதிருக்க வேண்டும். ஓய்வு நாட்களிலும் அமாவாசை நாட்களிலும் நாட்டின் மக்கள் நுழைவாயிலருகே நின்று ஆண்டவர் திருமுன் வழிபாடு செய்ய வேண்டும்.
ஓய்வு நாளில் தலைவன் ஆண்டவருக்கு கொண்டு வரும் எரிபலி பழுதற்ற ஆறு ஆட்டுக்குட்டிகளும் பழுதற்ற ஒரு வெள்ளாட்டு கிடையும் கிடாயுமாகும். வெள்ளாட்டு கிடாயுடன் தரும் தானிய படையல் ஒரு மரக்கால் இருக்க வேண்டும். ஆட்டுக்குட்டிகளுடன் தரும் தானிய படையல் அவன் விரும்பும் அளவு இருக்கலாம். ஒவ்வொரு மரக்கால் தானியத்திற்கும் ஒரு கலயம் எண்ணெய் தர வேண்டும். அமாவாசை நாளில் அவன் ஓர் இளங்காளை, ஆறு ஆட்டுக்குட்டிகள், ஒரு வெள்ளாடு ஆகியவற்றை தர வேண்டும். அவை அனைத்தும் பழுதற்றவையாய் இருக்க வேண்டும். காளையுடன் ஒரு மரக்கால் தானிய படையலையும் வெள்ளாட்டு கிடாயுடன் ஒரு மரக்கால் தானிய படையலையும் ஆட்டுக்குட்டிகளுடன் அவன் விரும்பும் அளவு தானிய படையலையும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மரக்கால் தானிய படையலுடன் ஒரு கலயம் எண்ணெயும் கொடுக்க வேண்டும். தலைவன் நுழைகையில் அவன் நுழைவாயிலின் புகுமுக மண்டபம் வழியாய் நுழைந்து அதே வாய் வழியில் வெளியே செல்ல வேண்டும். குறிப்பிட்ட நாட்களில் நாட்டு மக்கள் ஆண்டவர் திருமுன் வருகையில் வடக்கு வாயில் வழியாய் வழிபாடு செய்ய வருவர். தெற்கு வாயில் வழியாய் வெளியே செல்ல வேண்டும். தெற்கு வாயில் வழியாய் நுழைபவர் வடக்கு வாயில் வழியாய் வெளியே செல்ல வேண்டும். யாரும் தாம் உள்நுழைந்த வாயில் வழியாய் திரும்பக்கூடாது. ஆனால் ஒவ்வொருவரும் எதிர்வாயில் வழியாய் வெளியே செல்ல வேண்டும். தலைவன் மக்களுடன் சேர்ந்து அவர்கள் உள் நுழைகையில் அவனும் உள் நுழைந்து அவனும் உள் நுழைந்து அவர்கள் வெளியே செல்கையில் அவனும் வெளியே செல்வான். விழாக்களிலும் சிறப்பு திருநாள்களிலும் தானிய படையல் ஒரு காளைக்கு ஒரு மரக்காலும் ஒரு வெள்ளாட்டு கிடாய்க்கு ஒரு மரக்காலும் ஆட்டுக்குட்டிகளுக்கு அவன் விரும்பும் அளவும் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மரக்கால் தானியத்திற்கும் ஒரு கலயம் எண்ணெய் தர வேண்டும். தலைவன் ஆண்டவருக்கு எரிபலியோ நல்லுறவு பலியோ தன்னார்வ பலியாக கொடுக்க வருகையில் கிழக்கு நோக்கிய வாயில் அவனுக்கு திறந்து வைத்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவன் ஓய்வு நாளில் செய்வது போலவே எரி பலியையோ நல்லுறவு பலியையோ செலுத்துவான். பின்னர் அவன் வெளியே செல்வான். அவன் சென்ற பிறகு வாயில் மூடப்படும். அன்றாட காணிக்கை. ஒவ்வொரு நாளும் ஒரு வயதுள்ள பழுதற்ற ஆட்டுக்குட்டி ஒன்றை எரிபலியாய் ஆண்டவருக்கு படைக்க வேண்டும்.
காலைதோறும் அதை படைக்க வேண்டும். ஆட்டுக்குட்டியுடன் ஒவ்வொரு நாள் காலையிலும் தானிய படையல் செய்தல் வேண்டும். அது ஒரு மரக்காலில் ஆறில் ஒரு பகுதியாகவும் கூடவே மாவை பிசைய ஒரு கலயம் எண்ணெயில் மூன்றில் ஒரு பகுதியாகவும் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு தானிய படையல் செய்தல் என்றென்றும் நடைபெற வேண்டிய முறைமையாகும். இவ்வாறு ஆட்டுக்குட்டி, தானிய படையல், எண்ணெய் யாவும் எரிபலிக்கென காலைதோறும் அளிக்கப்படுதல் வேண்டும். தலைவனும் நிலமும். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: தலைவன் தன் உரிமை சொத்திலிருந்து ஒரு பகுதியை தம் புதல்வரில் ஒருவனுக்கு கொடையாக அளித்தால் அது அம்மகனுடைய வழிமரபினருக்கும் உரிமையாகும். அது அவர்களுக்கு உரிமை சொத்தாக இருக்கும். ஆனால் தலைவன் தன் உரிமை சொத்திலிருந்து ஒரு பகுதியை தன் ஊழியரில் ஒருவனுக்கு கொடையாக அளித்தால் அது விடுதலையின் ஆண்டு வரை அவ்வூழியனுக்கு சொந்தமாகும். பின்னர் அது திரும்பவும் தலைவனைச் சேரும். அவனுடைய உரிமை சொத்து அவனுடைய புதல்வரையே சாரும். தலைவன் மக்களை அவர்களின் உடைமை பகுதியிலிருந்து விரட்டியடித்து அவர்களின் உரிமை சொத்தில் எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவன் தன் உடைமையிலிருந்தே தன் புதல்வருக்கு உரிமை சொத்தை வழங்க வேண்டும். அதன் மூலம் என் மக்களில் எவனும் தனது உரிமையிலிருந்து பிரிக்கப்படாமல் இருப்பான். கோவில் சமையற்கூடங்கள். பின்னர் அம்மனிதர் என்னை வாயிலின் பக்கத்திலிருந்து நடை வழியாக வடக்கு நோக்கி இருக்கும் குருக்களுக்கு உரிய தூய அறைகளுக்கு அழைத்து சென்றார். மேற்கு கோடியில் இருந்த ஓர் இடத்தை காட்டினார். அவர் என்னிடம் சொன்னது, குருக்கள் குற்றநீக்க பலி, பாவம் போக்கும் பலி ஆகியவற்றை சமைப்பதற்கும் தானிய படையலை சுடுவதற்குமான இடம் இதுவே. அவர்கள் அவற்றை வெளி முற்றத்திற்கு கொண்டு போவதன் மூலம் மக்களை தூய்மைப்படுத்தாமல் இருக்க இவ்வாறு சமைப்பார்கள். பின்னர் அவர் என்னை வெளி முற்றத்திற்கு கூட்டி வந்து அதன் நான்கு மூலைகளுக்கும் இட்டு சென்றார். ஒவ்வொரு மூலையிலும் ஒரு சிறு முற்றமும் இருந்தது. வெளிமுற்றத்தின் நான்கு மூலைகளிலும் சுற்றி கட்டப்பட்ட சிறு முற்றங்கள் நாற்பது முழ நீளமும் முப்பது முழ அகலமுமாய் இருந்தன. நான்கு மூலைகளிலும் இருந்த சிறு முற்றங்கள் ஒரே அளவானவை. நான்கு முற்றங்களின் உட்பகுதியிலும் சுற்று கட்டி இருந்தது. அதன் கீழ் எப்பக்கமும் அடுப்புகள் கட்டப்பட்டிருந்தன. அவர் என்னிடம், கோவிலில் பணிபுரிவோர் மக்களின் பலி பொருட்களை சமைக்கும் அடுப்புகள் இவையே என்றார். எசேக்கியேல் நூல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. அம்மனிதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவில் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் கோவிலின் வலப்பக்கத்தில் பீடத்தின் தெற்கு பகு பக்கத்திலிருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டு சென்றார். இதோ, தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அம்மனிதர் கையில் ஓர் அளவு நூலை பிடித்து கொண்டு கிழக்கு நோக்கி சென்று ஆயிரம் முழம் அளந்தார். பின்னர் கணுக்காலளவு ஆழமுள்ள அத்தண்ணீர் வழியாய் என்னை அழைத்து சென்றார். அவர் மேலும் ஆயிரம் முழம் அளந்து என்னை முழங்காலளவு ஆழமுள்ள தண்ணீரில் அழைத்து சென்றார். மேலும் ஆயிரம் முழம் அளந்து இடுப்பளவு தண்ணீரில் என்னை நடத்தி சென்றார். அவர் மேலும் ஆயிரம் முழம் அளந்தார். ஆனால் இப்போது அது ஆறாக ஓடியது. எனவே என்னால் அதை கடக்க இயலவில்லை. ஏனெனில் தண்ணீர் உயர்ந்து நீந்தி போகும் அளவுக்கு ஆழமுடையதாய் யாராலும் நடந்து கடக்க முடியாத ஆறாய் ஓடியது. அவர் என்னிடம், மானிடா, இதை பார்த்தாயா என்றார். பின்னர் அவர் என்னை ஆற்றின் கரைக்கு அழைத்து சென்றார். நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் நிற்க கண்டேன். அவர் என்னிடம் உரைத்தது, இந்த தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அராபாவில் சேர்கிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயும் இடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். மீனவர் கடலோரமெங்கும் நிற்பர். ஏன் கேதியிலிருந்து என்கிளாயிம் வரை வலைகளை விரிக்க இடமிருக்கும். மீன்களோ பெருங்கடலின் மீன்கள் போல பல வகைப்பட்டவையாயிருக்கும். ஆயினும் உவர் நிலங்களும் சதுப்பு நிலங்களும் வளமை பெறா. அவை உப்பளங்களுக்காய் விடப்படும். பல வகையான பழமரங்கள் ஆற்றின் இரு மருங்கிலும் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றில் கனிகள் குறையா.
ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். நிலத்தின் எல்லைகள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் இஸ்ரேலின் பன்னிரு குலங்களுக்கும் யோசேப்பின் இரு பாகங்களுக்கும் ஏற்ப இந்த நாட்டை பிரித்து உரிமையாக்கிக் கொள்வதற்கான எல்லைகள் இவையே. நீங்கள் அதனை ஒவ்வொரு சகோதரனுக்கும் சமமாக பங்கிட வேண்டும். ஏனெனில் நான் இதனை உங்கள் மூதாதையருக்கு தருவதாய் கை உயர்த்தி வாக்களித்துள்ளேன். இந்த நாடு உங்கள் உரிமை சொத்தாகும். நாட்டின் எல்லை இதுவே. வடக்கே இது பெருங்கடலிலிருந்து ஏத்லோன் சாலை வழியாய் செதாது வரை ஆமாத்து, பெரோத்தா, தமஸ்கு எல்லை முதல் ஆமாத்து எல்லையிலுள்ள சிப்ரைம் வரை, அவ்ரான் எல்லையில் இருக்கும் ஆட்சேர் அத்திகோன் வரை, இவ்வெல்லை கடலிலிருந்து அட்சர் ஏனோன் வரை நீண்டு தமஸ்குவின் வடக்கு எல்லை வழியாய் வடக்கில் ஆமாத்து எல்லை வரை போகும். இது வடக்கு எல்லையாகும். கிழக்கு பக்க எல்லை அவ்ரானுக்கும் தமஸ்குவுக்கும் இடையே யோர்தான் வழியாய் கிலயாதுக்கும் இஸ்ரேல் நாட்டிற்கும் இடையில் சென்று கிழக்கு கடல் வரை போகும். இது கிழக்கு எல்லையாகும். தெற்கு பக்கத்தில் இது தாமாரியிலிருந்து மெரிபா காதேசு நீர்நிலை வரை சென்று எகிப்தின் எல்லை ஓரமாய் பெருங்கடல் வரை போகும். இது தெற்கு எல்லையாகும். மேற்கு பகுதியில் பெருங்கடல் ஆமோத்து நுழைவின் எதிர்ப்பக்கம் வரை எல்லையாக இருக்கும். இது மேற்கு எல்லையாகும். நீங்கள் இந்த நாட்டை இஸ்ரேலின் குலங்களுக்கு ஏற்ப உங்களுக்குள்ளே பங்கிட்டு கொள்ள வேண்டும். நீங்கள் இதை உங்களுக்கு உரிமை சொத்தாகவும் உங்கள் நடுவில் வந்து குடியேறி உங்கள் நடுவில் பிள்ளைகள் பெற்றெடுத்த அந்நியரின் உரிமை சொத்தாகவும் சீட்டு போட்டு பங்கிட்டு கொள்ள வேண்டும். அவர்களும் உங்கள் நாட்டில் பிறந்த இஸ்ரேலராகவே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். உங்களோடு சேர்ந்த இஸ்ரேலின் குலங்கள் நடுவே அவர்களுக்கும் உரிமை சொத்து வழங்கப்பட வேண்டும். அந்நியன் எந்த குலத்தோடு சேர்ந்து குடியேறினாலும் அங்கே அவனுக்கு உரிமை சொத்து வழங்கப்பட வேண்டும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.
எசேக்கியேல் நூல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு. குலங்களுக்குரிய நில பங்கீடு. குலங்களின் பெயர்கள் இவையே. வடக்கு எல்லையில் ஏத்லோன், ஆமாத்து நுழைவு ஆட்சேர், ஏனோன் சாலை வழியாய் தமஸ்கு எல்லை வழி வடக்கில் ஆமாத்து பக்கம் வரை கிழக்கிலிருந்து மேற்கு வரை உள்ளது தானுக்கு உரியது. தானின் எல்லையருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது ஆசேருக்கு உரியது. ஆசேரின் எல்லையருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது நப்தலிக்கு உரியது. நப்தலியின் எல்லையருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது மனாசேக்கு உரியது. மனாசேயின் எல்லையருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது எப்ராயிமுக்கு உரியது. எப்ராயிமின் எல்லையருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது ரூபனுக்கு உரியது. ரூபனின் எல்லையருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது யூதாவுக்கு உரியது. நிலத்தின் நடுவே அமைந்த சிறப்பு பகுதி. யூதாவின் எல்லை அருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை உள்ளது நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டிய சிறப்பு பகுதியாகும். அது இருபத்தி ஐயாயிரம் முழ அகலமும் ஒரு குலத்துக்குரிய கிழக்கு முதல் மேற்கு பகுதிக்கான நீளமும் உடையதாய் இருக்கும். அதன் நடுவில் தூயகம் இருக்கும். நீங்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டிய சிறப்பு பகுதி இருபத்தி ஐயாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் உடையதாயிருக்கும். அது குருக்களுக்கு உரிய தூய பகுதியாயிருக்கும். அது வடக்கு பக்கம் இருபத்தி ஐயாயிரம் முழ நீளமும் மேற்கு பக்கம் பத்தாயிரம் முழ அகலமும் கிழக்கு பக்கம் பத்தாயிரம் முழ அகலமும் தெற்கு பக்கம் இருபத்தி ஐயாயிரம் முழ நீளமும் உடையதாயிருக்கும். அதன் நடுவில் ஆண்டவரின் தூயகம் இருக்கும். அந்த இடம் இஸ்ரேலருடன் சேர்ந்து என்னை விட்டு விலகி சென்ற லேவியரைப் போல் அல்லாமல் எனக்கு பணிபுரிவதில் கருத்தாயிருந்த சாதோக்கியராகிய தூய்மைப்படுத்தப்பட்ட குருக்களுக்கு உரியதாயிருக்கும். லேவியரின் எல்லை அருகே உள்ள மிக தூய்மையான இடத்தின் ஒரு பகுதியாகிய அது அவர்களுக்கான சிறப்பு அன்பளிப்பாகும். குருக்களுக்கான பகுதியின் எல்லை அருகே இருபத்தையாயிரம் முழ நீளமும் பத்தாயிரம் முழ அகலமும் கொண்ட பகுதி லேவியருக்கு உரியதாயிருக்கும். ஆம், மொத்த நீளம் இருபத்தி ஐயாயிரம் முழமும் முழமும் அகலம் பத்தாயிரம் முழமும் இருப்பதாக. அவர்கள் அதிலிருந்து கொஞ்சமும் விற்கவோ உரிமை மாற்றம் செய்யவோ கூடாது.
சிறந்த நிலமாகிய அதை யாருக்கும் கொடுக்கலாகாது. ஏனெனில் அது ஆண்டவரின் தூய நிலமாகும். ஐயாயிரம் முழ அகலமும் இருபத்தி ஐயாயிரம் முழ நீளமும் கொண்ட எஞ்சிய பகுதி பொதுவானது. இது நகருக்காகவும் வீடுகளுக்காகவும் திறந்த வெளிக்காகவும் ஒதுக்கப்படும். நகர் அதன் நடுவில் இருக்கும். நகருக்குரிய அளவுகள் பின்வருமாறு: வடக்கு பகுதியில் நாலாயிரத்தி ஐநூறு முழம், தெற்கு பகுதியில் நாலாயிரத்தி ஐநூறு முழம், கிழக்கு பகுதியில் நாலாயிரத்தி ஐநூறு முழம், மேற்கு பகுதியில் நாலாயிரத்து ஐநூறு முழம். நகரின் திறந்த நிலம் வடக்கில் இருநூற்றி ஐம்பது முழமும் தெற்கில் இருநூற்றி ஐம்பது முழமும் கிழக்கில் இருநூற்றி ஐம்பது முழமும் மேற்கில் இருநூற்றி ஐம்பது முழமும் உடையதாயிருக்கும். தூயகத்தை ஒட்டி எஞ்சியுள்ள நீண்ட பகுதி கிழக்கில் பத்தாயிரம் முழமும் மேற்கில் பத்தாயிரம் முழமும் இருக்கும். அதில் கிடைக்கும் விளைச்சல் நகரின் பணியாளர்களுக்கு உணவளிக்கும். நகரில் பணிபுரிவோர் இஸ்ரேலின் எல்லா குலங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுவர். முழு நிலப்பகுதியும் இருபத்தையாயிரம் முழ நீள அகலமுடைய சதுர நிலமாய் இருக்கும். தூயகத்திற்கும் நகருக்குமான பகுதிகளை ஒதுக்கி வைப்பீர்களாக. தூயகத்திற்கும் நகருக்குமான பகுதிகளின் இரு பக்கங்களிலும் எஞ்சி உள்ளவை தலைவனுக்கு உரியன. அது தூயகத்திலிருந்து கிழக்கே இருபத்தி ஐயாயிரம் முழமும் மேற்கே இருபத்தி ஐயாயிரம் முழமுமாய் இருக்கும். குலங்களுக்கு சொந்தமான பகுதிகளை ஒட்டிய இவ்விரு பகுதிகளும் தலைவனுக்கு உரியன. கோவிலின் தூயகத்தை உள்ளடக்கிய புனித பகுதி நடுவில் இருக்கும். லேவியரின் பகுதிக்கும் நகரின் பகுதிக்கும் இடையில் தலைவனுக்குரிய பகுதி இருக்கும். அப்பகுதி யூதாவின் எல்லைக்கும் பென்யமீனின் எல்லைக்கும் நடுவில் இருக்கும். மற்ற குலங்களுக்கு உரிய நில பங்கீடு. மற்ற குலங்களை பொறுத்தவரை கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை பென்யமீனுக்கு ஒரு பங்கு இருக்கும். பென்யமீனின் எல்லை அருகே கிழக்கு பகுதி முதல் மேற்கு பகுதி வரை சிமியோனுக்கு ஒரு பங்கு இருக்கும். சிமியோனின் எல்லை அருகே கிழக்கு பகுதி முதல் மேற்கு பகுதி வரை இசக்காருக்கு ஒரு பகுதி இருக்கும். இசக்காரின் எல்லை அருகே கிழக்கு பகுதி முதல் மேற்கு பங்கு வரை செபுலோனுக்கு ஒரு பங்கு இருக்கும். செபுலோனின் எல்லை அருகே கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை காத்துக்கு ஒரு பங்கு இருக்கும்.
காத்துக்கு உரிய பங்கின் தெற்கு எல்லை தாமார் எல்லையிலிருந்து மெரிபா காதேசு நீர்நிலை வரையும் எகிப்திய எல்லையோரம் பெருங்கடல் வரையும் போகும். நீங்கள் இஸ்ரேல் குலங்களுக்கு உரிமை சொத்தாய் பங்கிட வேண்டிய நாடு இதுவே. அவர்களின் பங்குகள் இவையே என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எருசலேமின் வாயில்கள். நகரை விட்டு வெளியே செல்லும் வாயில்கள் இவையே. வடக்கு புறம் நாலாயிரத்தி ஐநூறு முழம் அளவுள்ள பகுதியாகும். இதிலுள்ள நகர் வாயில்கள் இஸ்ரேலின் குலங்களின் பெயரால் அழைக்கப்படும். வடக்கு புறத்தில் உள்ள மூன்று வாயில்களில் ரூபனின் வாயில் ஒன்று, யூதாவின் வாயில் ஒன்று, லேவியின் வாயில் ஒன்று. கிழக்கு புறத்தில் நாலாயிரத்தி ஐநூறு முழம் அளவுள்ள பகுதியில் இருக்கும் மூன்று வாயில்களில் யோசேப்பின் வாயில் ஒன்று, பென்யமின் வாயில் ஒன்று, தானின் வாயில் ஒன்று. தெற்கு புறத்தில் நாலாயிரத்தி ஐநூறு முழம் அளவுள்ள பகுதியில் இருக்கும் மூன்று வாயில்களில் சிமியோனின் வாயில் ஒன்று, இசக்காரின் வாயில் ஒன்று, செபுலோனின் வாயில் ஒன்று. மேற்கு புறத்தில் நாலாயிரத்தி ஐநூறு முழம் அளவுள்ள பகுதியில் இருக்கும் மூன்று வாயில்களில் காத்தின் வாயில் ஒன்று, ஆசேரின் வாயில் ஒன்று, நப்தலியின் வாயில் ஒன்று. அந்நகரின் சுற்றளவு பதினெட்டாயிரம் முழம். அந்நாளிலிருந்து நகர் ஆண்டவர் இங்கு இருக்கிறார் என்னும் பெயர் பெறும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.